ஒவ்வொரு தொடர் பதிவிலும் அதற்கு முந்தைய பதிவின் வீடியோ லிங்கை கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்துள்ளேன். பஞ்ச நடராஜர் தலங்கள் என்று போற்றப்படும் நடராஜ பெருமானின் தலங்கள் சிதம்பரம் மற்றும் Tirunelveli மாவட்டத்தில் உள்ள செப்பறை, கரிசூழ்ந்தமங்கலம், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கட்டாரிமங்கலம், கருவேலங்குளம் ஆகிய இடங்களில் ஒரே போல ஐந்து நடராஜர் சிலைகள் அமைந்துள்ளன.
இது வரைக்கும் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம்.
ராமபாண்டியன் செப்பறையில் கட்டிய கோவில் தாமிரபரணியில் உண்டான பெரு வெள்ளத்தால் அழிந்துவிட்டது. அதன் பிறகு ஆரை அழகப்பர் என்ற சிவபக்தர் இப்போதுள்ள கோயிலை கட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அனைத்து நடராஜர் கோவில்களிலும் திருவாதிரை திருநாள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவாதிரை அன்று இந்த ஐந்து நடராஜ பெருமானையும் சேர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. முதலில் செப்பறை, அங்கிருந்து கரிசூழ்ந்த மங்கலம், அங்கிருந்து கருவேலங்குளம், கடைசியாக கட்டாரி மங்கலம் என்ற முறையில் தரிசித்தால் சரியாக இருக்கும். மேற்கண்ட ஐந்து தலங்களில் உள்ள நடராஜர் சிலைகளும் ஒன்று போலவே இருக்கும். சிதம்பரத்தை போலவே இந்த நான்கு ஆலயங்களையும் இங்குள்ள அரிய நடராஜர் மூர்த்தங்களையும் உலகறிய செய்ய வேண்டியது அடியவர்களாகிய நம் அனைவரின் கடமையாகும். மீண்டும் வேறு ஒரு பயன் தரும் ஆலயம் பதிவில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.